தற்போது ஒரு அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இபிஎஸ்க்கு அமைச்சர் ரகுபதி பதிலடி அளித்துள்ளார். அதிமுகவை பற்றி விமர்சிக்க தங்களுக்கு உரிமை உள்ளதென்றும் அதிமுக பிளவுபடும் என நான் கூறியிருந்தேன், பொறுத்திருந்து பாருங்கள் என்று அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். தற்போது நாம் அதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மேலும் அதிமுகவில் மிகப்பெரிய புரட்சியே வெடிக்கும் என்றும் அமைச்சர் ரகுபதி குறிப்பிட்டுள்ளார். தற்போது நாம் அதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களுக்கு மத்திய அமைச்சர் பதவி வழங்கப்பட்டால் அதனை வரவேற்போம் என்றும் அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தலில் திமுகவின் வாக்கு சதவீதம் குறையவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம்.
குடமுழுக்கு விழாவுக்கான பாலாலயம் இப்போ இன்றைய தினம் மிகச் சிறப்பாக இங்கே இருக்கக்கூடிய 18 கிராமத்தைச் சேர்ந்த மக்கள், அதே போல புதுக்கோட்டை நகரத்தைச் சேர்ந்த மக்கள், இந்த மாவட்டத்தைச் சேர்ந்த மக்கள் அத்தனை பேருடைய நல்லாசியோடு அந்த பாலாலயம் இன்றைக்கு மிகச் சிறப்பாக நடைபெற்றிருக்கின்றது. ஆன்மீகத்திலே என்றைக்குமே நம்முடைய திருவப்பூர் முத்துமாரியம்மன் கோயிலுடைய இந்த மூன்றாவது குடமுழுக்கு விழாவிலேயும் அமைச்சராக நாங்கள் கலந்து கொள்கிற வாய்ப்பை அருள்மிகு முத்துமாரியம்மன் எங்களுக்கு தந்திருக்கின்றார். அதற்காக அந்த ஆண்டவனுக்கு என்றைக்குமே நாங்கள் கடமைப்பட்டவர்கள், நன்றி கடனாக இருக்கக்கூடியவர்கள். இன்னும் இந்த ஆலயம் பொதுமக்களுக்கு பயன்படுகின்ற வகையிலே புதிய மண்டபங்கள் போன்றவையெல்லாம் உருவாக்கப்பட்டு பொதுமக்கள் அனைவரும் இந்த ஆலயத்தை பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு மிகச் சிறப்பாக இந்த குடமுழுக்கு விழா நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பிரதமர் modi வந்து நீங்க கூட்டணி கட்சிகள் தயவோட வந்து பிரதமர் வந்து பதவி ஏற்கிறாரு.
மூன்றாவது முறையா பிரதமர் modi பதவியேற்றிருக்காரு. ஒன்று ஒவ்வொருத்தரா கேளுங்க.
பிரதமர் modi வந்து நீங்க கூட்டணி கட்சிகளோட தயவோட வந்து மூன்றாவது முறையா வந்து பிரதமரா பதவி ஏற்கிறாரு.
அதாவது தனித்து வெல்வோம் என்று சொன்னவர்கள் இன்றைக்கு தனித்து விடப்பட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு கூட்டணியினுடைய தயவு இல்லாமல் அந்த ஆட்சி இயந்திரம் நடத்த முடியாது என்கின்ற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். நிச்சயமாக இது நிலைத்திருக்கக்கூடிய ஆட்சியாக இருக்காது என்பது அரசியல் வல்லுநர்களுடைய கருத்தாக அமைந்திருக்கிறது.
போதிய இடம் கிடைக்காம வெற்றியை வந்து india கூட்டணி கொண்டாடுது, எதனால கொண்டாடுறாங்கன்னு தெரியலன்னு பிரதமர் modi விமர்சனம் பண்ணியிருக்காரு.
india கூட்டணிக்கு கிடைத்திருக்கிற வெற்றி என்பது மிக மகத்தான வெற்றியாகும். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு 400 இடங்களுக்கு வருவோம் என்று சொன்னவர்கள் 234 இடங்களிலே அமைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் இன்றைக்கு எங்களுடைய கூட்டணி சிறப்பான எதிர்கட்சியாக பணியாற்றக்கூடிய அளவுக்கு வளர்ச்சி அடைந்திருக்கிறது. எனவே india கூட்டணி இந்த வெற்றியை கொண்டாடுவதிலே எந்த விதமான தவறும் கிடையாது. அது மகிழ்ச்சியான ஒன்றுதான். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் 40க்கு 40 என்கின்ற முழக்கத்தோடு தேர்தல் களத்தை ஆரம்பித்தார். அந்த தேர்தல் களத்திலே 40க்கு 40 என்கின்ற சபதத்தை இன்றைக்கு தமிழகத்தை நாங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம்.
சார், அதிமுக பத்தி பேசுறதுக்கு முன்னாள் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதிக்கு அருகதை இல்லைன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு நேத்து.
அதாவது எடப்பாடி பழனிசாமி அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர். ஆனால் அந்த கட்சிக்குள்ள என்னென்ன நடந்துகிட்டு இருக்குங்கிறது அவருக்கு நன்றாக தெரியும். எனவே நாங்கள் அதிமுகவை பற்றி விமர்சிக்கல. என்ன அதை பற்றி பேசுவதற்கு தகுதி, அப்போ திமுகவை பற்றி பேசுவதற்கு எடப்பாடிக்கு என்ன தகுதி இருக்கிறது? திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி விமர்சிப்பதற்கு, தமிழ்நாடு முதலமைச்சரை பற்றி விமர்சிப்பதற்கு எடப்பாடிக்கு தகுதி இருக்கிறது என்று சொன்னால் அதிமுகவை பற்றி பேசுவதற்கு ரகுபதிக்கு நிச்சயமாக தகுதி உண்டு.
நீங்க சுக்குநூறா உடனே.